நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்த காதலை ஒழிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தேடி அனுப்பி வைத்திருந்தவர் தமிழ்நாட்டிலிருந்த கவிதாயினி சங்கர கோமதி கருப்புசாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை புதியதோர் புதினம். புதியதோர் புதினம் எழுது புது பரல்களை உருவாக்க, கண்ணகிக்கு உயிர் கொடு மாதவிக்கு காவியம் எழுது, லட்சிய பெண்களை தேர்ந்தெடுத்து புது வரலாற்றை வரைமுறை செய், திட்டங்கள் தீட்டு தீயவற்றை அழி, பெண்மையை முதன்மையாக்க ஆண்களை பாதுகாப்பு, சிறகு விரித்து பரா ஆணிற்கும் எல்லை வகு, சுதந்திரத்தை மறவாதே ஆடைகள் காட்டாதே, இருவரும் இணைய பிரபஞ்சம் இல்லையோல் பிற பட்சம், உலக வெப்பமாக்குவதே உலகோடு ஒட்டி வாழ், வேறென்ன சொல்ல, அடுத்த சந்ததிக்காவது ஆரோக்கியமான பூமியை விட்டு செல்ல வேண்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.